வாஸ்து அப்படிங்கிறது நீங்க இப்ப பாக்குற வீடுக்கு அது ஓகே, ஏன்னா அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. இந்த வாடகை வீட்டுக்கு வாஸ்து முக்கியமா?
சொந்த வீடோ வாடகை வீடோ நம்ம சாப்டர் அது கிடையாது. வாஸ்து சரியாக இருந்தா அங்க உங்க வாழ்க்கை சரியா இருக்கும், அவ்வளவுதான் விஷயம்.
ம்
வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஆயிரம் பேர் ஜோதிடம்னா அதுல பத்து பேர் தான் வாஸ்து கூட சொல்லலாம். நீங்க சொல்ற மாதிரி அவ்வளவு செலக்டிவான பீப்புள்ஸ் மட்டும் தான் வாஸ்து நம்புவாங்க, வாஸ்துவை பார்ப்பாங்க.
ம் ம்
வாஸ்துபடி ஒரு வீட்டை மாற்றி அமைத்தாலோ இடித்தாலோ கட்டினாலோ அந்த பத்து பேர் ஜெயிப்பாங்க. வீட்டுல சொன்னேன், திருமணத்துக்கு முன்னாடியே பொண்ணு வீட்டுக்கு வந்துடணும். காரணம் என்ன, எதை வைத்து நான் சொன்னேன்னா, தெற்கு தென்மேற்கு வாசல் கணவனை மனைவி பிரிச்சு. சார் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் சார், ஜோதிடத்துல கூட நீங்க ஆயிரம் வழிகளை சொல்லலாம். அஷ்டமாதிபதி தசை நடக்குது, பன்னெண்டுல இருந்து ஒரு கிரகம் தசை நடக்குது, ஏதோ ஒண்ணு சொல்லிடலாம், அவங்களுக்கு தெரியாது நம்பிடுவாங்க. ஆனா வாஸ்து அப்படி இருக்கும்.
சுகமே சொல்லியா சாமி?
சுகமே சொல்ற சார்.
வாஸ்து அப்படிங்கிறது நீங்க இப்ப பாக்குற வீடுக்கு அது ஓகே, ஏன்னா அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. இந்த வாடகை வீட்டுக்கு வாஸ்து முக்கியமா?
சரி, வாடகை வீட்டுக்கு வாஸ்து முக்கியமா?
ஆமா
வாடகை வீட்டுல இருக்கேன், நான் ஏன் வாஸ்து பார்க்கணும் அப்படின்ற.
ஆமா, எனக்கு சொந்த வீடாது, நான் வாடகைக்கு போறேன், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு சொந்த வீடு கட்ட போறேன், எனக்கு வாஸ்து முக்கியமா?
சரி சரி, இப்ப நான் சொல்லிடுறேன், அப்புறம் பார்க்கணுமா வேணாமா நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
ம் நிச்சயமா நிச்சயமா. எனக்கு அது ரெண்டு கேஸ் ஹிஸ்டரியும் சொல்லுங்க, அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்திருப்பாங்கல்ல, அதையும் சேர்த்து சொல்லிடுங்க.
சரி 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 ரைட். இப்போ நீங்க ஃபேமிலியோட வெளியே போறீங்க, உங்க வண்டி சர்வீஸ் விட்டுருக்கீங்க, உங்க காரு.
ம் ம் ம்
இப்போ ஒரு டிராவல்ஸ்ல கார் எடுக்கிறீங்க, டிராவல்ஸ் கார் தான், டிராவல்ஸ் கார் தான், அது உங்க சொந்த கார் கிடையாது.
ம் ம்
அந்த வண்டியில பிரேக் இல்ல. குடும்பத்தோட பசங்களோட குழந்தைங்களோட அந்த காரில் பயணிப்பீங்களா?
பயணிக்க மாட்டோம்.
சார் என் காரா அது வாடகை கார் தானே, நான் ஏன் சார் அந்த வண்டியில வந்து பிரேக் ரெடி பண்ணணும்? நான் பயணி அடிப்பட்டா யாருக்கு சேதாரம்? பயணிப்பவர்களுக்கு தான். வண்டிக்கும் சேதாரம், ஆளுக்கும் சேதாரம். உள்ள இருக்கிற பாதிக்கப்படுவது முதல்ல யாருன்னு கேட்டா பயணிக்கக்கூடிய நபர்கள் தான்.
ம்
ஹவுஸ் ஓனர் வாடகை வாங்கிட்டு போயிடுவார். அந்த பணத்தை வாங்குவதால் பத்து சதவீதம் கர்மாவை அவர் சம்பாதித்து விடுவார். அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் தொண்ணூறு சதவீதம் பாதிப்பாங்க.
ம் இப்ப நான் வீடு வந்து அவர் பேர்ல இருக்கிற வாஸ்து அவருக்கு ஆக்டிவேட் ஆகாதா? நம்மளுக்கு தான் ஆகுமா?
நீங்க ஒரு வீட்டுல வாடகை இருக்கீங்க, நான் ஹவுஸ் ஓனர்.
ம்
இப்ப நைட்டு என் வீடுதான்றதுக்காக நேரா உங்க வீட்டுல வந்து உள்ள புகுந்துட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
இல்ல.
அது எப்படி? நான் பர்மிஷன் கேட்கணும். நான் இன்னொரு டெனன்ட் வந்து வராங்கனாலே உங்ககிட்ட சார் நீங்க அடுத்த மாசம் காலி பண்றேன்னு சொல்லிட்டீங்க, இன்னொரு டெனன்ட் வந்திருக்காங்க, வீடை பார்க்க சொல்லாங்களா?
ம்
ஆ ஓகே வர சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. என் வீடா இருந்தாலுமே உள்ள நீங்க இருக்கிற வரைக்கும் நீங்கள் தான் அதற்கு ஓனர்.
ம்
பேர் யார் பேர்ல வேணாலும் இருக்கட்டும், யார் அந்த இடத்தில் குடியிருக்கிறார்களோ அவர்கள் தான் முதல்ல அந்த இடத்தில் உள்ள வாஸ்து குறைகளை எடுத்துக்கொள்கிறார்கள்.
ம் ம்
சார் சொந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுக்கு மாத்தி எத்தனையோ கிளைண்ட்டை ஜெயிக்க வச்சுக்கிறேன்.
வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போக வச்சு ஜெயிக்க வச்சுக்கிறோம் சார்.
ம்
நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இன்னைக்கு நல்லா நிம்மதியா இருப்பாங்க. சொந்த வீட்டுல வீடை கட்டி கிராண்டா கிரகப்பிரவேசம் பண்ணி கடன்ல மாட்டி தொழில முடக்கமாகி வெளியே சொல்ல முடியாத ஒவ்வொரு நாளும் வேதனை அனுபவிப்பவங்க. நான் லிஸ்டே தரேன்,
ம் ம்
லிஸ்டே தரேன். பேருக்கு தான் சொந்த வீடு, உள்ள அவ்வளோ டேமேஜ், அவ்வளோ மனக்குமுறல்கள் இருப்பாங்க. அதனால வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் நீங்கள் எந்த இடத்தில் பயணம் செய்கின்றீர்களோ அந்த இடத்தின் வாஸ்து உங்களை முழுமையாக செயல்படுத்தும்.
ம் ம்
வண்டி வாடகை காரோ சொந்த காரோ அடிப்பட்டா உள்ளவர்களுக்கு சாதாரணம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வாடகை கார்ல அடிப்பட்டா சாதாரணம் கிடையாது, சொந்த கார்ல தான் அடிப்பட்டா சாதாரணம்னா ஒண்ணும் கிடையாது. அங்க பயணிக்கும் போது அந்த வாஸ்து உங்களை ஆட்கொண்டுரும் சார், உங்களை சுத்து போட்டு அது வேலை செஞ்சிடும்.
ம் ம்
அதனால அவசியம் வாடகை வீடா இருந்தாலும் வாஸ்து ரொம்ப அவசியம்
ம் ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா சார், ஒரு சில பேர் தப்பான வாஸ்து வீட்டுல மாட்டிக்கிட்டு வெளியவே வர முடியாது. அவங்க வரணும்னு நினைச்சா கூட வர முடியாது. அந்த ஓனர் ரொம்ப லிபரலா இருப்பார். நீங்க வாடகை கொடுத்தா கொடுங்க, இல்ல பையா கொடுங்க, லிபரலா இருந்து அவர் அங்கேயே கஷ்டப்படுறாங்க சார். நான் பார்த்திருக்கேன். நான் வீட்டை மாத்துனா கூட இல்ல இல்ல இந்த ஓனர் கொஞ்சம் பிளெக்சிபிளா இருக்காரு, அங்க கஷ்டப்படுறாரு. அதனாலதான் இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்டேன்
சார். நிறைய பேர் வீடு தேடும் போதே ஹவுஸ் ஓனர் லாங்கா இருக்கணும், வெளிநாட்டுல இருக்கணும், இந்த மாதிரியான வீடுகள்லாம் வேணும்னு சொல்லி தான் தேடுவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம், டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு. அப்படிலாம் கிடையாது சார். வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்க வீட்டு பக்கத்துல கூட ஹவுஸ் ஓனர் இருக்கட்டும், ஆனா அது வாஸ்துபடி வீடா இருந்தாதான் நீங்க அங்க குடியிருக்கணும்.
ம்
வாஸ்துபடி ஒரு வீடு இல்லைன்னா உங்க தலையெழுத்து நிச்சயமாக இறைவனே நினைத்தாலும் ஒரு காலகட்டம் வரைக்கும் உங்களை காப்பாற்ற முடியாது சார்.
ம்
இறைவனே மனசு வச்சா கூட ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்மளை காப்பாற்றவே முடியாது. இறைவனே கை கட்டி வேடிக்கை பார்ப்பாரு. ஏன்னா பஞ்சபூதம் தான் சார் இறைவன். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் தான் இறைவன். அந்த இடத்துல ஒரு தவறு நடந்து போச்சுன்னா நம்மளால மீண்டு வர முடியாது சார், நம்மளால மீண்டே வர முடியாது.
ம் ம்
ஏன்னா வாஸ்து என்பது நம் கூட பின்னி பிணைந்து ரத்தம் சதை நாடி நரம்பா ஊறி வேலை செய்யுது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள.
ம்
அதனால வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் வாஸ்து மிக அவசியம். வாடகை வீட்டுல தானே இருக்கும், அதனால நம்மளுக்கு வாஸ்து வேலை செய்யாதெல்லாம் கிடையவே கிடையாது சார். இப்போ சொந்த வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வாடகை வீடு மாத்துறேன். இன்னைக்கு காலையில தான் அவங்க வீடை பார்க்க சொல்லியிருக்கேன். சொந்த வீடு அப்படியே ரெண்டு கிரவுண்ட் இடத்த அப்படியே விட்டுற சொல்லிட்டேன். வாடகையை கூட விட வேணாம், முதல்ல இடத்துல காலி பண்ணுங்க, இடத்த பாருங்க, வீடை பாருங்கன்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்துட்டாங்க, கூப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் நம்ம பேசல, பேசணும்னு சொல்லியிருக்கோம். இப்ப கேட்கலாம் சார், சொந்த வீடை விட்டுட்டு ஒருத்தன் யாருன்னா வாடகை வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நான் என்ன கேட்கிறேன், சொந்த வீடோ வாடகை வீடோ நம்ம சாப்டர் அது கிடையாது. வாஸ்து சரியாக இருந்தா அங்க உங்க வாழ்க்கை சரியா இருக்கும், அவ்வளவுதான் விஷயம்.
ம் ம்
தங்க ஊசி என்பதனால கண்ணுல குத்திக்க முடியாது. சொந்த வீடுதான்றதுனால தப்பு தப்பான ஒரு அமைப்புல வீடை கட்டிட்டு சொந்த வீடு தானே நான் இங்கதான் இருப்பேன் நல்லா இருப்பேன்னா வேலைக்கே அவசியம்.
ம் ம்
வாடகை வீடா இருக்கட்டும், சொந்த வீடா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வாஸ்துபடி இருக்கணும்.
ம்
வாஸ்து குறையா இருந்தா அது வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, பெருமளவில் பொருள் சேதாரம் ஏற்படும் சார்.
ம் பொருள் சேதாரம், உடல் சேதாரம்.
அடி நவுத்தி எடுத்துரும், நோய் வந்தா தீராது, பணம்னா கோடிக்கணக்கில் இறந்துருவாங்க.
ம்
இதெல்லாம் வாஸ்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம்
நிச்சயமா சார். இப்ப உங்ககிட்ட அந்த மாதிரி கேசஸ் வந்திருக்கும்ல, அதுல என்ன கேசஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு நீங்க வாஸ்து வச்சு கண்டுபிடிச்சீங்க அந்த மாதிரி?
சார். இப்போ வாஸ்துவை வச்சு இப்போ வந்து நான் ஒரு விஷயம் வாஸ்துல முதல்ல சொல்லிடுறேன். சில பேருக்கு வந்து இப்ப ஜோதிடம் ஒரு ஆயிரம் பேர் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து ஒரு நூறு பேர் பாக்குறது பெரிய விஷயம்.
ம் பத்து பேர் பாக்குறது. ம்
பத்துன்னு கூட சொல்லலாம். ஆயிரம் பேர் ஜோதிடம்னா அதுல பத்து பேர் தான் வாஸ்துன்னு கூட சொல்லலாம். நீங்க சொல்ற மாதிரி அவ்வளவு செலக்டிவான பீப்புள்ஸ் மட்டும் தான் வாஸ்துவை நம்புவாங்க, வாஸ்துவை பார்ப்பாங்க.
ம் ம்
ஆனா வாஸ்துபடி ஒரு வீட்டை மாற்றி அமைத்தாலோ இடித்தாலோ கட்டினாலோ அந்த பத்து பேர் ஜெயிப்பாங்க.
ம்
ஏன்னா வாஸ்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. இப்ப வாஸ்துபடி நம்ம சொல்றோம், இவ்வளவு ஒரு எப்படி சார் டிஃப்ரெண்டா நாங்க பார்த்த அனுபவங்கள் எதனா டிஃப்ரெண்டான கேசஸ் எதனா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு விஷயங்களை சொல்லலாம்.
ம் ம்
அதுல நம்ம வந்து இப்போ ஒரு விஷயத்த சொல்ல போறோம். வாஸ்துல பொறுத்த வரைக்கும் நிறைய சைட்டு பார்க்குறோம், ஏகப்பட்ட சைட்டுங்களை பார்க்குறோம். இப்ப நம்ம ஒரு சைட்டுக்கு போய் வாஸ்து பார்க்கறோம். கரூர்ல இருந்து சேலம் ரோட்ல, அப்படி கரூர்ல இருந்து வந்தோம்னா பரமத்தி வேலூர், வேலாயுதம்பாளையம், அப்படியே லைனா வந்துகிட்டே வந்தீங்கன்னா நாமக்கல்ல தாண்டின உடனே சேலத்துக்கு முன்னாடி ஒரு ஊர், அந்த கிராமம் பேர் எனக்கு தெரியல. அந்த ஊர்ல வந்து நான் போய் வாஸ்து பார்க்கறேன் ஒரு டூ இயர்ஸ் பேக். அவருக்கும் இன்னொரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வீடு கட்டணும், கட்டவே முடியல. குடியிருப்பது ஒரு இடம், இவர் இடம் வாங்கி வச்சிருக்கிறது ஒரு இடம், பூர்வீகம் ஒரு இடம். பூர்வீகத்துல யாரும் இல்லை. இப்போ வாங்கி வச்சிருக்கிற இடத்துல வீடு கட்டணும், என்ன பண்ணணும்? வீடு பில்டிங்கே எழுந்துக்கல சார், கட்டவே முடியல, வேலையே ஆரம்பிக்கல, இப்படியே குழப்பங்கள் ஆரம்பிக்கலாமா வேணாமா ஆரம்பிக்கலாமா, ஒண்ணுமே இல்லை. பூர்வீகத்தை போய் இடிச்சிட்டேன், இடிச்சு நரகிட்டேன்.
இட்ஸ் ஓ
இப்ப அவர் வாங்கி வச்சிருந்த இடத்துல பில்டிங்கை கட்டி ஸ்லாப் ரூஃப் போட்டு ரெண்டாவது ரூஃபுக்கு பில்டிங் நிக்கிது. இப்பதான் போன வாரம் தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்
அவருக்கு கிரக பிரவேசத்துக்கு அவசியம் வந்து ஆகணும் சார், நீங்க எந்த டேட்ல வருவீங்களோ அந்த டேட்டு தான் நான் கிரக பிரவேசம் வைப்பேன், நீங்க தான் டேட்டு குறிச்சு தரணும் ஒரே அடம் பிடிக்கிறார்.
ம்
இதுல என்ன ஸ்பெஷல்னா, அந்த பில்டிங்கை கட்டக்கூடிய மேஸ்திரி வந்தார். சார் நீங்க தான் வாஸ்து பிளான் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க சார் ஓனர். சரி என் வீட்டுக்கும் கொஞ்சம் நீங்களாம் மேஸ்திரியா இருக்கீங்க சார், ஒன்னும் வேணாம், பிளானை கொடுங்க, இங்கே பேசணும்னு பேசணும்.
ம்
சார் வடமேற்குல தப்பு இருக்கு, உங்களுக்கு நீங்க ஸ்டேஷன் போய் கோர்ட்ல போய் சைன் போடுறீங்களான்னு கேட்டேன். சார் வாரம் வாரம் போயிட்டு சைன் போட்டு வரேன் சார்.
ம்
ரைட்டு, இது தப்பு சார். சார் உங்க நாமக்கல் மாவட்டத்துல தொள்ளாயிரம் வீடு இப்படிதான் சார் இருக்கு, நூறு வீடு நானே கட்டி கொடுத்துக்கிறேன் சார். இப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்வினா சார், நான் தப்பா வீடு கட்டி கொடுத்துருக்கேன், இப்போ அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாமே தவறான வாழ்க்கையை வாழ்வாங்க, கஷ்டப்படுவாங்க, அதோடைய பாவம் என்னை சேருமா அவர்களை சேருமான்னு கேட்டார்.
ம்
எனக்கு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கு சார், இது தெரியாத வரைக்கும் ஜாலியா இருந்தேன். நீங்க எப்படி தப்புன்னு சொல்றீங்க, இதே மாடல் பிளான்ல நான் வந்து ஒரு நூறு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் சார். இப்ப நான் ஸ்டேஷனுக்கு போறேன், வம்பு வழக்கு அனுபவிக்கிறேன்னா கூட பரவாயில்ல, என்னால ஒரு நூறு குடும்பம் பாதிச்சுச்சுன்னு சொல்லி சொன்னார்.
அதான் நான் சொன்னேன், உங்களால பாதிக்கல, யார் கட்டினாலும் அவங்களுக்கு அப்படிதான் வீடு அமைஞ்சிருக்கும். ஏன்னா அது அவங்களுடைய பிராப்தம், அதுதான் அதான் உண்மையும் கூட. நீங்களே இல்லை, இன்னொருத்தர் வந்து கட்டுறாரு, அவர் அப்படிதான் கட்டுவார். உங்களுக்கு என்ன சேரணுமோ அது யார் மூலியமா சேரணுமோ எங்க இருந்து வரணுமோ அது கரெக்டா வரும். நீங்க இன்னைக்குதான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க கட்ட போற பில்டிங் சரியா கட்டுவீங்க, இதுக்கப்புறம் வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் தாங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் அவர் பேசல ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன சார் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல சார், நான் இடிச்சு கட்டிடுறேன், இப்ப நான் நூறு வீடு இந்த மாதிரி கட்டி கொடுத்துட்டேனே. அவர் மறுபடியும் மறுபடியும் அந்த கான்செப்ட் சொல்லி வர்றார், நான் கட்டி கொடுத்துட்டேனே கட்டி கொடுத்துட்டேனே தப்பா. முதல்ல வாஸ்து தெரிஞ்சுக்கங்க, வாஸ்து படிங்க, பெரிய லெவல்ல ஞானம் பிறக்கும். முதல்ல இந்த எலிவேஷன் கொண்டு வரேன், top view, side view, bottom view, French window வைக்கிறேன், இந்த மாதிரி அழகுபடுத்துற ஆசையெல்லாம் விட்டுருங்க சார்.
ம் இந்த எலிவேஷன் நீங்க போய் இப்ப இடிக்க சொல்லிட்டீங்களா ஜிஎம்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ல போயிட்டு?
எலிவேஷனை தூக்குன்ட்டேன், எலிவேஷனை தூக்குங்க.
ஆமா
இப்ப மதுரையில ஒரு இடம் சைட்டு விராட்டி பத்துன்னு ஒரு ஊர்ல நடக்குது.
ஆமா ஆமா.
அவரு அந்த அவங்களுமே அந்த பில்டிங் ஓனருமே ஓப்பனிங்க்கு நீங்க வரணும், அந்த வீட்டுல இருக்கிறவங்க நீங்க வரணும், அன்னைக்கு நம்ம அந்த பில்டிங்கை வீடியோல காட்டணும்லாம் சொல்லி இருக்காங்க.
ம்
அந்த ஓனர் என்கிட்ட பேசினாரு, இன்ஜினியர் ரொம்ப ஆசைப்படுறாரு, அந்த வீடியோவை வந்து வீடியோல காட்டணும், நம்ம பிளான் போட்டு தான் கட்டணும் அப்படின்னா ஒரு வீடியோ போடணும்னு சொல்றாரு.
ம்
போடுவோம், அதெல்லாம் இருக்கு, போடுவோம் காட்டுவோம் அப்படின்னு. மதுரையில எலிவேஷனுக்கு மேல இழுத்துருக்காங்க பிரெஞ்சு விண்டோ மாதிரி, மொத்தத்தையும் தூக்க சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வீடு என்பது தூங்குவதற்கு, சாப்பிடுவதற்கு, உறங்குவதற்கு தான். இங்க பெரிய அளவுல எலிவேஷன் ஒர்க் செய்யக்கூடாது, செஞ்சாலும் அதுக்குன்னு சில திசைகள் இருக்கு, சில மாடல்லாம் இருக்குன்னு. மறுபடியும் கேட்காம எலிவேஷன் எடுத்துட்டாங்க, மொத்தத்தையும் தூக்க சொல்லிட்டேன். இப்ப பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம் தான் இடிக்கிறது, கட்டின ஒரு இடி வீட்டை இடிப்பது கஷ்டம் தான், இருந்தாலும் அது இன்னையோட போயிடும், நாளைக்கு பிரச்சனையை கொடுக்காது என்பது என்னுடைய கருத்து.
ம்
அப்போ நான் சொல்றேன், அந்த மேஸ்திரி கிட்ட உட்காந்து பேசுறேன். பேசின போது ஒரு ஒரு பிரச்சனையும் அவங்க வீட்டுல இருக்கிறத சொல்றேன். சார் உங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு பொருளாதாரம் நிறைய இருக்கும். இதை விட சார் என் நண்பர் இப்போ இப்ப ரீசெண்டா ஒரு இடத்துல வந்து சோழிங்கநல்லூர்ல பிரத்யங்கரா கோயில்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு மண்டபம் இருக்கு. என் நண்பன், என் கூட படித்த நண்பன், எட்டாவதுல என் கூட படித்த நண்பன், அவர் வந்து திருவான்மியூர்ல இருக்கார். அவருக்கு கல்யாணம், நான் போயிருக்கேன். கல்யாணத்துக்கு போனதும் பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு, எட்டாவது படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப லாங் பேக் ஆயிடுச்சு எல்லாரையும் பார்த்து. அதனால போயிருந்தேன். ஒரு பதினஞ்சு வருடம் கழித்து நண்பர்களை பார்க்குறோம். போனா என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஒருத்தர் அதுல அட்வொகேட்டா இருக்காரு, ஒருத்தர் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்காரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில ஆயிட்டோம். இந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எல்லாமே கல்யாணம் ஆயிருக்கு, ஒருத்தனுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, ஒருத்தவனுக்கு ஒருத்தவன் பிசினஸ் மேனா இருக்கான், இப்படிலாம் எல்லாமே இருக்கும். ரொம்ப நாளாயிடுச்சு பழகி எல்லாம் ஒன்னா பேசிட்டு இருக்கோம். நான் சம்பத் திடீர்னு இந்த ஃபீல்ட்ல போயிட்டேன், எனக்கும் எதனா சொல்லு அப்படின்னு எல்லாமே ஃப்ரெண்டுங்க எல்லாம் கூட்டிட்டானே, எனக்கு எதனா சொல்லு மச்சான், எனக்கு எதனா சொல்றா, எனக்கு எதனா சொல்றேன்னு எல்லாம் கூட்டிட்டான். உனக்கு கல்யாணம் ஆன பெண்ணால ஒரு பெரிய பிரச்சனை உண்டுடா அப்படின்னு ஷாக் ஆயிட்டான். டக்குன்னு தோல்ல கை போட்டு நீங்க தனியா போய் பேசலாம்னு கூட்டிட்டு எல்லாரும் மறுபடியும் பின்னாடி பசங்களா வரான், ஏய் நீங்களா போங்கடா அப்படின்ட்டு அவன் அவனை தட்டுறான். அவனை எப்படி சொன்னேன் எப்படி சொன்னேன், அதெல்லாம் வாஸ்துடா, கல்யாணம் ஆன பெண்ணால பிரச்சனை உண்டு, ஸ்டேஷனுக்கு இப்ப நீ போயினுக்கிற கேஸ் இப்ப முடியாதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி எப்படி கண்டு எப்படி இதுக்கு தீர்வு தான் என்ன, தீர்வு தான் என்ன, தீர்வு தான் என்ன.
எப்படி சொன்ன? வாஸ்து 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 பார்க்கும்போது உங்க வீடு எப்படிதான் இருக்குன்னு என்ன வரைஞ்சு கொடுத்துடலாம்
ம்
சார். அவன் கேட்டவன் என்னுடைய நண்பன். என் நண்பன் வந்து கொஞ்சம் இந்த அரசியல்ல இருக்காரு. அங்க அவர் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் பேரை ஸ்கிப் பண்றேன்.
ம் ம் ம்
பார்த்த உடனே அவங்க பெண்ணாலதான் பிரச்சனை, நீ ஸ்டேஷனுக்கு போறேன்னு எப்படி சொல்ல முடியும்னா, அதுதான் சார் வாஸ்துடைய ஹைலைட். இதை விட வேற வேற ஹைலைட் எதுவுமே இல்லை சார். பார்க்கும் போதே ஒருத்தவங்களுடைய கண்ணு, காது, மூக்கு, ட்ரெஸ், காலு, கையை இதை வச்ச வீட்டை சொல்லிடலாம். உங்க வீடு தெற்க பார்த்த வாசலு, உங்க வீடு மேற்க பார்த்த வாசலு, உங்க வீட்டுல இந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, இதை சரி செய். இப்போ கூட இப்ப இந்த ஷூட்டை முடிச்சுட்டு நான் போரூர் போறேன். போரூர் போய் ஒரு இடத்த மார்க் பண்ணி தர போறேன். ஜன்னலை உடைக்க போறாங்க, மூணு மாசம் ஒரு கல்யாணம் ஆக போகுது.
ம்.
இதான் உண்மை. வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் இமீடியட்டா உண்டு சார். பரிகாரம் பலிக்காது. பர்மீட் வச்சேன், கருங்காலி வச்சேன்னா பரிகாரம் பலிக்காது. பூஜை செஞ்சேன்னா பரிகாரம் சார். கை உடைஞ்சா கட்டு தான் பண்ணணும். கை உடைஞ்ச கையை வச்சு நான் விளக்கு ஏத்தினேன், பூஜை கட்டினேன், தீபார்த்தனை கட்டினேன், ஊதுவத்தி கட்டினேன். இறை பக்தி என்பது வேற, சரணாகதி என்பது வேற. இறைவனை நீ வழிபடுறதுனால ஞானத்தை வேண்டி, பக்தியை வேண்டி, முக்தியை வேண்டி வேண்டணும். கை உடைஞ்சிச்சுன்னா கட்டு தான் பண்ணணும். வீடு சரியில்லையா இடிச்சுதான் கட்டணும். இடிக்கணும், கட்டணும். இல்லைன்னா ஃபுல்லா டிமாலிஷ் பண்ணணும், இல்லைன்னா பிளானை மாத்தணும். இப்படிதான் சில சேஞ்சஸ் இருக்கு. ஒரு வீட்டுள்ள நுழையிறோம் சார். வாஸ்து பொறுத்த வரைக்கும் சார், ஜோதிடத்துல கூட நீங்க ஆயிரம் வழிகளை சொல்லலாம். அஷ்டம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டமாதிபதி தசை நடக்குது, பன்னெண்டுல இருந்து ஒரு கிரகம் தசை நடக்குது, ஏதோ ஒண்ணு சொல்லிடலாம், அவங்களுக்கு தெரியாது நம்பிடுவாங்க. ஆனா வாஸ்து அப்படி பின் பாயிண்டா சில விஷயங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நம்மளுக்கு ஏற்படும். பின் பாயிண்ட்ல சொல்லணும் சில விஷயங்களை, அப்பதான் அவங்க இடிப்பாங்க. இல்ல இடிக்க மாட்டாங்க, நம்பிக்கை வரலாம் இடிக்க மாட்டாங்க. எப்படி சார் ஒரு வாஸ்து கரெக்ஷன் பண்ணாலே மினிமம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இல்லாத ஒரு வீட்டை கரெக்ஷன் பண்ண முடியாது. அப்போ அவங்க பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒருத்தவங்க செலவு பண்றாங்கன்னா அதுக்கு ரிசல்ட் வருன்ற ஒரு நம்பிக்கையில தான் பண்றாங்க. அப்போ அந்த ரிசல்ட்டை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நான் இப்ப சொல்றேன் சார், நடந்த ஒரு உண்மை. ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் என் நண்பரை கூப்பிட்டு சொல்லிட்டேன், அந்த பொண்ணு மூணு மாசத்துல வீட்டுக்கு வந்துருன்ட்டேன்.
ம்.
மனசு கேட்கல, அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு பேசிட்டேன். ஆஹ் அந்த பொண்ணு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, ரிஸ்க் எடுக்க வேணாம், வீட்டை மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
அது ஜாதகத்தை பார்க்க வீட்டை வச்சு தான் சொல்றீங்க அது. ஆ.
ஜாதகம் உள்ளே கிடையாது சார், ஜாதகத்துக்குள்ளேயே வரல நான். அவங்க சிரிச்சுக்கிட்டே சரிங்க ஐயா சரிங்க, எல்லாம் சாமி பார்த்துப்பாரு, எல்லாம் இறைவன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் என் மனசு கேட்கல. என் நண்பரை கூப்பிட்டு கண்டிப்பா மூணு மாசத்துல அந்த பொண்ணு வந்துடும். கல்யாணம் பண்ணி மூணாவது மாசம் கன்சீவ் ஆகி வந்த பெண்ணு இன்னும் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போகல, வீட்டுக்காரன் வீட்டுக்கு வரல.
ம்.
அவங்க மறுபடியும் என்னை சந்தித்தார்கள். சின்ன பையன் ஏதோ சொல்றீங்கன்னு நினைச்சு நான் விட்டுட்டேன். இன்னைக்கு உங்களுடைய வார்த்தை எனக்கு காதுக்கு தேவ வாக்கா தெரியுது.
நான் பண்ணது தப்பா கூட இருக்கட்டும், இப்போ என் பொண்ணு என் மரும பையன் கூட சேரணும், நான் என்ன பண்ணணும்? நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அன்னைக்கு சொன்னதே தான் இன்னைக்கு சொல்றேன். அந்த வீட்டை கரெக்ஷன் பண்ணு. நிச்சயமா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நான் கரெக்ஷன் செய்யறேன்னு இம்மிடியட்டா செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. சார் இப்ப சொல்றேன், இப்ப அந்த வீட்டை நான் கரெக்ஷன் பண்ண போறேன், என்ன பண்ணல பண்ண போறேன், சரிங்களா? இப்ப அந்த வீட்டுல கணவனும் மனைவியும் பிரிந்ததற்கு காரணம் என்ன? இதை பாக்குறவங்களுக்கு புரியணும்ல.
ம். ம்.
நான் ஒரு வீட்டுல சொன்னேன், திருமணத்துக்கு முன்னாடியே பொண்ணு வீட்டுக்கு வந்துடணும். காரணம் என்ன, எதை வைத்து நான் சொன்னேன்னா, அந்த வீட்டுல வந்து தெற்கு தென்மேற்கு வாசல் கணவனை மனைவி பிரிச்சு,
ம்.
அவ்வளவுதான், ஒரே அடி.
இப்போ ஒரு வாடகை வீட்டுல தெற்கு தென்மேற்கு வாசல் ஒருத்தவங்க குடியேறினாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கல்யாணம் முடிச்சு அப்பதான் வந்து குடியேறுறாங்க, வாடகை வீட்டுக்கு வராங்க, அவங்க பிரிச்சுடுவாங்களா?
பிரியறதுக்காக தானே சார் அந்த வீட்டுக்கே வராங்க.
ஓ.
நீ இப்படிதானே வாஸ்து பார்க்கணும். வாஸ்துனா எப்படி பார்க்கணும்னா ஃபார்வர்ட்ல போக கூடாது, பேக்ல போகணும், அப்பதான் ரிசல்ட் வரும்.
ம்.
பிரியறதுக்காக தான் வராங்க உள்ள.
ஓகே. ம்.
ஆனா அதே தென்மேற்கு தெற்கு வாசல்ல செம்ம டாப்ல தூக்கும். ஏன் தூக்கும், யாரை தூக்கும்?
ஆ, அது ஒரு சூட்சமா இருக்குல்ல. ம்.
என்ன சார் சூட்சமோ? நான் எதையும் மறைக்கக்கூடிய ஆளே கிடையாது, மறைக்கக்கூடிய எண்ணமும் வராது. நான் மறைச்சா பிரபஞ்சம் எனக்கு மறைச்சிடும்.
ம்.
ஒண்ணும் இல்லை சார், அந்த வீட்டுல விதோ ஒருத்தவங்க இருப்பாங்க,
ம். ம்.
விதோ இருப்பாங்க, கணவன் மனைவி நல்லா இருப்பாங்க.
ஓ, சமையலுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க வச்சிருக்காங்க, அவங்க ஒரு வேலை வந்து கைம்பெண்ணா இருக்காங்கன்னா நல்லா இருக்கும் வாழ்க்கை.
ஆஹ் அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். இல்ல அப்பா இறந்துட்டாரு, அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க. அதே தெற்கு தென்மேற்கு வாசல்ல கணவன் மனைவி வாழறாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க.
ம்.
அவங்க அம்மாவும் இறந்த பிறகு மறுபடியும் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க.
ம்.
அவ்வளவுதான் விஷயம் சார்.
ம். ம்.
ஒண்ணு விதோ இருக்கணும், இல்ல கணவன் மனைவி பிரியணும், இதுதான் கான்செப்ட்.
ம். ம்.
அப்போ வாஸ் கரெக்டா தொண்ணூறு நாள்ல பொண்ணு வீட்டுக்கு வரும், வந்துருச்சு வீட்டுக்கு.
ம்.
இப்ப பையன் மாறணும் கேரக்டர். வாசலை மாத்துங்க, பையன் மாறுவான். வாசல் ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமா? ஓடதான் போகுது, பார்க்க தான் போறோம்.
ம்.
ஆட்டோ கண்ணாடி திருப்பி வண்டி ஓடதான். அப்போ வாசலை மாத்துங்க, மாறும் சார். அப்போ ஏன் தென்மேற்கு தெற்கு வாசல்ல ஒருத்தன் குடி இருந்தான்றதுதான் என்னுடைய ரிசர்ச்.
ம்.
தென்மேற்கு தெற்கு வாசல்ல குடி இருந்தாங்க, பொண்ணு வீட்டுக்கு வருது. ஏன் தென்மேற்கு தெற்கு வாசல்ல குடி இருந்தாங்க? எதுக்காக அங்கிருந்து பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தார்கள்? இதுதான் சார் வாஸ்துல ரிசர்ச். சும்மா தென்மேற்கு ஹைட்டா இருக்கணும், வாட்டர் டேங்க் வைங்க, வடகிழக்கு டவுனா இருக்கும், அந்த கான்செப்ட்லயே போகக்கூடாது. அந்த கான்செப்ட்ல நான் போகவே மாட்டேன். என்னுடைய ரிசர்ச்சும் ஆராய்ச்சியும் வேற ஒரு கோணத்துல தான் இருக்கும். வீட்டுக்கு வரணும்னா வீட்டுக்கு வரணும். இந்த இடத்துல இருக்கிறவருக்கு கால் உடையணும்னா கால் உடையணும். இவங்களுக்கு கர்ப்பப்பை எடுக்கணும்னா கர்ப்பப்பை எடுக்கணும், எடுத்து இருக்கணும். இப்படிதான். இப்போ ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க ஒரு ஊர்ல, சேலத்துல. நான் தான் பிளான் கொடுத்தேன். கட்டிக்கிட்டே இருக்காங்க. போன் அடிச்சாரு, சார் மறுபடியும் சைட்டுக்கு வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டாரு. நான் வேலை போயிடுச்சான்னு கேட்டேன்.
ம்.
சார் யாருக்கும் தெரியாது சார், எனக்கு என் ஒய்ஃப் மட்டும்தான் சார் தெரியும், எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் தெரியாது சார். எப்படி சார் தெரியும்? நான் தான் பிளான் கொடுத்துட்டு வந்தேன். பில்டிங் கட்டினே கேட்கும்போது வேலை போயிடுச்சுன்றீங்க. அப்ப பில்டிங்ல தானே தப்பு? பில்டிங்ல தப்பாலாம் எனக்கு தெரியாது சார், நான் வேலை போயிடுச்சு. சரி வரேன். போனா ஃபுல்லா அங்க ஒரு மேஜரான ஒரு ப்ராப்ளத்தை பண்ணி வச்சுக்கிறாங்க சவுத் வெஸ்ட்.
ம்.
இதை கிளியர் பண்ணுங்க, இன்னொரு ஜாப் கிடைக்கும். அதே ஜாப்பு இன்னொரு கம்பெனி மூலியமா கிடைக்கும். இன்ன வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. இது நடந்து இப்பதான் ரீசெண்டா நடந்தது.
ம்.
இப்போ அவருக்கு மறுபடியும் ஜாப் கிடைக்க போகுது. இதான் உண்மை சார், இதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஒரு விஷயம் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்னா அப்படியே சும்மா ரொம்ப துல்லியமா இருக்கும் சார். ரொம்ப துல்லியமா இருக்கக்கூடியதுதான் வாஸ்து. இந்த இடத்துல ஒன்றும் இல்லை, நேற்று போய் ஒரு இடம் பார்க்குறேன், நேற்று நைட்டு ஒரு இடம் பார்க்குறேன். நேற்று நைட்டு ஒரு இடத்த பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இங்க வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு அவர்களுடைய அப்பா ஒண்ணு ட்ரிங்க் ஹேபிட்டா இருக்கணும், இல்லைன்னா சரியில்லாத அப்பாவா இருக்கணும், இல்லை அப்பாவே இருக்கக்கூடாது. ஆமா சார், பொண்ணுடைய அப்பா ரொம்ப குடிப்பார். இந்த இடம் தீர்மானம் செய்யும் சார். நீ யாரு, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே இந்த இடம் தீர்மானம் செய்யும்.
ம்.
அதை கண்டுபிடிப்பது தான் நம்மளுடைய வேலை. அதை கண்டுபிடிச்சு சரி செய்வது ரொம்ப ரொம்ப பெரிய வேலை.
ம்.
அதை சரி செஞ்சுட்டுனா வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்துக்கு நம்ம போயிடுவோம், மிகப்பெரிய உச்சத்துக்கு நம்ம போயிடுவோம்
நிச்சயமா நிச்சயமா சார். இப்போ இந்த ஃபிளாட்டுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி பிளான் பண்ணி கட்டினது, அங்க நம்ம வாடகைக்கு போயிருக்கோம். அது இந்த படி இருக்குல்ல, படி ஏறுற இடத்துல டோர் வச்சிருந்தா அது ஒரு ஆபத்துங்காங்க, லிஃப்ட் திறக்கிற இடத்துல டோர் வைக்க கூடாதுன்றாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
சார். இப்போ